சரி, நல்ல கதை மட்டுமே இருந்தா போதுமா அப்படின்னா, ஒரு கதையை ஒரு டைரக்டரால நாலு பேர் பார்க்குறபடி நல்லா மேக் பண்ணி சொல்ல தெரியணும். நல்லா மேக் பண்ணப்பட்ட படங்கள் மட்டும்தான் ஓடும். புதுமைப்பித்தன் அந்த காலத்துல சிற்றன்னைன்னு ஒரு கதை எழுதினார். அந்த கதையை நானும் படிச்சிருக்கேன். அந்த கதையை படிக்கும்போது யாருக்குமே அதை ஒரு சினிமாவா எடுத்தா ஓடும்னு தோணாது. ஏன்னா அது வந்து சில கதைகளை படிக்கும்போது வாசிக்கிற தன்மைகள் வந்து அதிகம் இருக்கும். அந்த கதையை படிக்கிற யாருக்குமே இதை வந்து ஒரு சினிமாவா எடுத்தா ஓடும் அப்படின்னே தோணவே தோணாது. அது வாசிக்கும் போது ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கதை. ச சித்திகளுக்கெல்லாம் இப்படி ஒரு கதை இருக்குல்ல, எல்லா சிற்றன்னைகளுக்கும் இப்படி ஒரு கதை இருக்கும். சித்திங்கிறது தானே சிற்றன்னை. ஆனா அதை படிக்கும்போது இதை ஒரு சினிமாவா எடுக்கணுங்கிறது அவ்வளவு தோணாது. ஆனா மகேந்திரனுக்கு வந்து இதை ஒரு பிரமாதமான படமா எடுக்கணும்னு தோணி இருக்கு. அந்த சிற்றன்னையை தான் உதிரி பூக்கள்னு மகேந்திரன் எடுக்கிறார். அவருக்கு தோணி இருக்கு இதை வந்து ஃபில்மா பண்ணுனா ரொம்ப பேசப்படும் அப்படின்ட்டு. என்ன ஹோப்ல எடுத்தாங்க, ப்ரொடியூசர் எப்படி பணம் போட்டாரு அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனா அந்த படம் வந்த பிறகு தமிழ் சமூகம் வந்து அந்த படத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க உதிரிப்பூக்களை. உதிரிப்பூக்கள் தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த பத்து படங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுல உதிரிப்பூக்களும் ஒண்ணு. அவ்வளவு சிறப்பா இருக்கும். புதுமை பித்தனின் அந்த சிற்றன்னையை வந்து மிகச்சிறந்த ஒரு கதையா மாத்துனதோட எடுத்து வச்சு மேக் பண்ண விதத்திலையும் மகேந்திரன் வந்து அதை ஒரு மிகச்சிறந்த படைப்பா வந்து மாத்தி இருக்கார்.